படி நம்முடைய வழிகளெல்லாம் இயேசுவை நினைத்துக் கொள்வோம் என்றால் நம் பாதைகள் நம்மை அவர் செவ்வைப்படுத்துவார். இன்றைக்கு இந்த வழி அநேகருக்கு தெரியாததால் தான் நீங்கள் பார்க்கிற தொலைக்காட்சிகள், நீங்கள் வசிக்கிற பட்டணத்திலே, நீங்கள் இருக்கிற இந்த முழு உலகத்திலும் எத்தனையோ விதமான மனிதர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அன்பு இல்லாததால் தான் அநேகர் போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தூண்டிலில் சிக்கிய மீன் எப்படி புழுவுக்கு ஆசைப்பட்டு அந்த மீன் அந்த புழுவை உண்ண வந்து இந்த தூண்டிலில் மாட்டி தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறதோ, அதுபோல அன்பு இல்லாத மனிதர்களிடத்திலும் எது சரியான வாழ்க்கை என்று சரியா புரிந்து கொள்ளாத மனிதர்களிடத்திலும் அநேக மனிதர்கள் சிக்குண்டு தன் வாழ்க்கையை இழந்து போயிருக்கிறார்கள். இந்த குறு நாடகத்தை நீங்கள் உற்று நோக்கி கவனித்திருப்பீர்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த தூண்டிலில் சிக்கிய இந்த மீன் எப்படி தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று அது மாட்டிய பிறகுதான் எண்ணும். அது உயிரோடு இருக்கும்போது அந்த புழுவை உண்ணும் பொழுது கூட அது எண்ணாது. இதே போலத்தான் அநேகர் அன்பு கிடைக்காததினால் தன் வாழ்க்கையில் அநேகற்றை இழந்து போய்விட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, இந்த நாடகத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அன்பாக இருக்க ஆசைப்படுகின்றார். இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே சரியான பாதைக்கு உங்களை வழிநடத்த ஆசைப்படுகின்றார். நீங்கள் அநேகருக்கு சொல்ல வேண்டும், அநேகருக்கு எந்த வழியில் நடக்க வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று அவருக்கு தெரியவில்லை. நீதிமொழிகள் மூன்று ஆறு சொல்லுகிறது, அவர் நம்மை பாதையை செவைப்படுத்துகிறார் இருக்கிறார். இந்த தூண்டிலில் சிக்கிய மீனை போலதான் இன்று அநேகருடைய வாழ்க்கை நாசமடைந்திருக்கிறது. அநேகர் இந்த பூலோகத்தில் இல்லாமல் போய்விட்டார்கள். இதற்கு காரணம் அன்பு பூரணப்படவில்லை. இந்த அன்பு ஒரு மனிதனுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மட்டும்தான். நீங்கள் அநேகருக்கு சொல்ல வேண்டும், அநேகருக்கு இந்த இயேசு கிறிஸ்து பற்றி சொல்ல வேண்டும். இந்த அன்பு இல்லாததினால் ஒரு மனிதன் அழிந்து கொண்டிருக்கிறான். இந்த அன்பு இல்லாததினால் ஒரு சிறு குழந்தை அடித்துக் கொல்லப்படுகிறது. இந்த அன்பு இல்லாததினால் அநேகர் இந்த உலகத்தை விட்டு விரைந்து விரைந்து ஓடி தன் வாழ்க்கையை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த ஜெப நிலையில் நீங்கள் எல்லோரும் கண்களை மூடி, இந்த தூண்டிலில் சிக்கிய மீனை போல இந்த உலகத்தில் யாரும் பாவ பழக்கத்திற்கு சிக்குண்டு போய்விடக் கூடாது. இந்த தூண்டிலில் சிக்கிய மீன் புழு என்று நினைத்து அந்த உணவை உண்ணும் பொழுது தன் வாழ்க்கை நாசமாய் போய்விட்டது. எல்லோரும் கண்களை மூடுவோம். அன்புள்ள இயேசு சுவாமி, ஆண்டவரே, இந்த நாடகத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கதாபாத்திரங்கள் வருகிறது போல் ஆண்டவரே, அன்பு இல்லாத எத்தனையோ மனிதர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அக்கம் பக்கம் கிராமத்தில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. தொலைக்காட்சியில் எத்தனையோ பேர் மரித்து கொண்டிருக்கிறார்கள். நாடுகளுக்கும் நாடுகளுக்கும் யுத்தம். காரணம் அன்பு இல்லாதது.
சிறு பெண் பிள்ளை கற்பழித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் அன்பு இல்லாதது. அன்பு இல்லாததால் தான் இன்று தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற சம்பவம், தொலை தூரத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவம், யாரோ ஒரு குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவம், யாரோ ஒரு மனிதனுக்கு நடந்து கொண்டிருக்கிற சம்பவம் இன்று உங்கள் குடும்பத்தில் நடக்க கூடாது என்பதற்காக இயேசு இந்த அன்பை உங்கள் இருதயத்தில் விதைத்திருக்கிறார். பெண் பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், இந்த பகுதிக்காக ஜெபியுங்கள். ஆண்டவரே, அன்பு இல்லாமல் எத்தனையோ பேர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் பா. எத்தனையோ பேர் இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில குடித்து குடித்து நாசமாய் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, பாலியல் பலாத்காரத்தால் எத்தனையோ பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திருட்டு, கொள்ளை, கொலை, பயங்கரவாதம், வெடிகுண்டு, நாடுகளுக்கு நாடுகளுக்கு மோதல். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில அன்பு இல்லாததால் தான் இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது. இயேசு இந்த அன்பை விதைக்கும்படிதான் வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஒரு நிமிட ஜெபம் உன் வாழ்க்கையை மாற்றும், உன் கணவனாரை மாற்றும், உன் துணைவியாரை மாற்றும், உன் பிள்ளையை மாற்றும். இந்த ஜெபம் ஒரு உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த ஜெபம் உன் குடும்பத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த ஜெபம் உன் தலைமுறைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த அன்பை நாங்கள் உங்களுக்கு விதைக்கிறோம் பிரியமானவர்களே. இன்னும் நீ அழிந்து போய் கூடாது, இன்னும் என் பட்டணம் அழிஞ்சிடக்கூடாது. இந்த அன்பை நீ விதை, உன் குடும்பத்திற்கு விதை, உன்னுடைய ஊருக்கு நீ விதை, உன் உறவுகளுக்கு விதை. இயேசு அன்பா இருக்கிறார். இந்த அன்பை நாங்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்கிறோம் பிரியமானவர்களே. இயேசுதான் இந்த ஜெபத்தை ஆசீர்வதிப்பாராக. ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த.